சிறப்பாக உரையாற்றினார்கள். நம்முடைய சுவாமிகளும் தண்டபாணி சுவாமிகளுடைய சிறப்பு எல்லாம் எடுத்துரைத்தார்கள். என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு தண்டபாணி சுவாமிகளுடைய நூல் தேடி தேடி இருக்கின்ற நூல்களை கொண்டு அது தில்லை திருவாயிரம் போன்ற நூல்கள் எல்லாம் அப்படியே கரையா நரித்து உதிரக்கூடிய நிலையில் இருந்தது. ஓரளவுக்கு அவற்றையெல்லாம் படித்து தரவுகளை எல்லாம் திரட்டி பார்க்கின்ற பொழுது திருமுறைகளிலும் சித்தாந்த நூல்களிலும் சில தலபுராணங்களிலும் தண்டபாணி சாமிகள் வள்ளலார் நூல்களை எல்லாம் ஆராய்ந்து ஒவ்வொரு இயலாக எழுதி கொண்டு வந்து கடைசியாக தண்டபாணி சாமிகளுடைய கொல்லாமை கோட்பாட்டை பற்றி ஆய்வு செய்த பொழுது அவருடைய நெறி மற்ற இலக்கியங்களிலே இல்லாத அளவிற்கு மிக விஞ்சிய நிலையிலே இருப்பதை என்னால் அறிந்து கொள்ள முடிந்தது. ஒரு ஒரு காலகட்டத்திலே கொல்லாமை கோட்பாட்டிற்கு ஒரு ஒரு வரையறை வைத்திருந்தார்கள். வேள்வியிலே கொலை செய்யலாம், தவறில்லை. மருந்திற்காக ஒரு உயிரை கொன்று உண்ணலாம், தவறில்லை என்பது போலெல்லாம் இருந்தது. சாந்தலிங்க சாமி நூல்களிலும் கூட சில விதிவிலக்குகளை கொடுத்திருந்தார்கள். ஆனால் தண்டபாணி சாமிகள் மட்டும்தான் எந்த வகையான சமரசத்திற்கும் விதிவிலக்கிற்கும் இடமில்லாமல் கொல்லாமை என்றால் கொல்லாமை தான், எந்த உயிரையும் எதற்காகவும் கொல்லக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது என்பதிலே மிக உறுதியாக நின்றவர்கள். வள்ளலார் கொல்லாமை கோட்பாட்டை வலியுறுத்தினாலும் கூட அவர் களத்திலே சென்று செயல்படவில்லை. அதை நான் குறையாக சொல்லவில்லை, ஒரு ஆய்விலே நான் கண்ட ஒரு உண்மையை சொல்லுகின்றேன். ஆனால் தண்டபாணி சாமிகள் உயிர்கொலை நடக்கின்ற இடங்களுக்கு நேரடியாக சென்று கடுமையான முறையில் அவற்றை தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். அவரை பொறுத்த அளவிற்கு உயிர்கொலை நடைபெறுகின்ற கோயில்கள் எல்லாம் பேய் கோயில்கள் தான், தெளிவாக பாடுகின்றார். கோலியனூர் என்ற ஒரு ஊர் விழுப்புரம் பக்கத்தில், அங்கு மாரியம்மன் கோயிலிலே ஆடு பலியிடுகின்ற ஒரு வழக்கம் இருந்திருக்கின்றது. சாமிகள் அங்கு செல்கின்றார், ஒரு வெண்பா பாடுகின்றார். கோலியனூர் மாறி குணங்கெட்ட சண்டாளி. இதுதான், இதுக்கு மேலே இருக்கின்ற வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பவில்லை. மிக கடுமையாக இதே போல் ஒற்றியூர் காளிக்கு உயிர்ப்பலி நடந்த பொழுது அதை சென்று தடுத்திருக்கின்றார். நம்முடைய மருதமலையிலே இடும்பன் கோயிலிலே உயிர்ப்பலி இருந்திருக்கின்றது. முன்னாள் நீதியரசர் மாண்புமிகு செங்கோட்டுவேல் ஐயா அவர்கள் அதை சொன்னார்கள். அதை தண்டபாணி சுவாமிகள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். அப்படி சொல்லில் மட்டும் நின்று விடாமல் செயல் வீரராகவும் திகழ்ந்த ஒரு இணையற்ற ஒரு அருளாளர், எல்லா உயிர்கள் மீதும் மிகுந்த அன்புடையவர். ஒரு எறும்பை கொன்றால் உனக்கு நான் முத்தி தருவேன் என்று சிவபெருமான் சொன்னால் எனக்கு அந்த முத்தி வேண்டாம் என்று சொல்வேன் என்று பாடினார். அவருடைய உயிர் மூச்சு கொல்லாமை நெறி. அந்த கொல்லாமை நெறியை இந்த கொங்கு மண்ணிலே விதைத்து வளர்த்து வருகின்ற ஒரு சிறந்த ஒரு நிறுவனம் நம்முடைய சிரவையாதீனம். தண்டபாணி சுவாமிகளுடைய நேரடி முதன்மையான சீடராக விளங்கிய நம்முடைய ராமானந்த சுவாமிகள் இந்த ஆதீனத்தை தோற்றுவித்து அவர்கள் அந்த நெறியை இந்த பகுதியிலே அந்த நெறியை வளர்ப்பது எவ்வளவு கடினம் என்று நமக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு போராட்டம். சாமிகளெல்லாம் அதற்காக படாத பாடுபடுகின்றார்கள். அந்த நெறியை முதலில் இந்த பகுதியில் ஆரம்பித்து இந்த நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் பரப்புகின்ற ஒரு பணியை அவர்கள் செய்தார்கள். அவருக்கு பிறகு கந்தசாமி சுவாமிகளுடைய இலக்கியங்களிலும் சரி அவர்களும் அந்த நெறியை வலியுறுத்துகின்றார்கள். நம்முடைய மூன்றாவது குருமகா சன்னிதானம் இப்பொழுது இருக்கக்கூடிய சன்னிதானம் என்று சொல்லி கொல்லாமை நெறியை வலியுறுத்துகின்ற ஒரு அரிய ஆதீனமாக நம்முடைய ஆதீனம் விளங்குகின்றது. இந்த கௌமாரத்தினுடைய அடிப்படையாக அதை வைத்திருக்கின்றார்கள். அப்படி இந்த மக்களுக்கு அன்பு நெறியை, கொல்லாமை நெறியை, வள்ளுவர் கூறுகின்ற புலாலுண்ணாமை நெறியை வளர்க்கக்கூடிய இந்த ஆதீனத்திலே தமிழ் வளர்ச்சி பணிகளை பற்றி நான் கூற வேண்டியதில்லை. மேடையிலே பெரியவர்கள் நிறைய சொன்னார்கள். ஆனாலும் ஒன்றிரண்டை மட்டும் நான் கூற விரும்புகின்றேன். இந்த பிள்ளையப்பன்பாளையம் என்ற ஊரிலே இருக்கக்கூடிய செல்வநாயகி அம்மன் கோயில் எங்களுக்கெல்லாம் அது குலதெய்வம். அந்த கோயிலுக்கு கந்தசாமி சாமிகள் எத்தனையோ கோயிலுக்கு பதிகம் பாடியிருக்கின்றார்கள், இலக்கியம் பாடியிருக்கின்றார்கள். ஏன் நம்முடைய செல்வநாயகி அம்மன் கோயிலுக்கு எதுவுமே பாடவில்லை என்று எனக்கு நீண்ட நாட்களாக மனதுக்குள்ளே அது ஒரு கேள்வியாக இருந்தது. ஒரு நாள் கல்லூரியிலிருந்து நம்முடைய பேரூராதீன குருமகா சன்னிதானமாக விளங்கிய தவத்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களை நாங்கள் எல்லாம் அவரை பெரியசாமிகள் என்று அன்போடு அழைப்போம். அவர் அழைத்திருந்தார்கள் என்று பார்க்க போகும்போது பேசிக்கொண்டிருந்த பொழுது சொன்னார்கள், சாமி ரொம்ப வைராகியமானவர், எப்பொழுதோ ஒரு முறை அங்கு உயிர்ப்பலி நடந்ததற்காக அந்த கோயிலுக்கு அவர் எந்த இலக்கியத்தையும் பாடவில்லை, அங்கு போகவில்லையும் என்று சொல்ல பொழுது எனக்கு மிக வியப்பாக இருந்தது. அப்போ ஒரு கொள்கைக்காக அவர்கள் கடவுள் கோயில் எதையும் பார்க்கவில்லை. குருநாதர் என்ன நமக்கு விதித்திருக்கின்றார்களோ அந்த கொள்கையை உயிர் மூச்சாக பின்பற்ற வேண்டும் என்பதை எப்படியெல்லாம் அவர்கள் செயல்படுத்தி இருக்கின்றார்கள் என்று வியந்தேன். ஏன்னா அதெல்லாம் எனக்குள்ளே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்படி ஒரு மிகச்சிறந்த தமிழ் பணியே செய்தாலும் கூட கொள்கைக்கு ஒரு இடையூறு வந்தால் பாடுவதில்லை என்கின்ற ஒரு நிலைக்கு நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் சென்றிருக்கின்றார்கள் என்பது இந்த நேரத்திலே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் காட்டிய அந்த கொல்லாமை நெறியை நாம் கடுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு, எனக்கு இந்த விருதை வழங்கி இருக்கக்கூடிய சன்னிதானம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை. அந்த விருதுக்கு நான் தகுதி உடையவன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் அவர்கள் அன்பினாலே என் மீது இருக்கின்ற ஒரு பாசத்தினாலே அளித்திருக்கின்றார்கள். அதை ஏற்று மகிழ்கின்றேன். அவர்களுடைய திருவடிகளை நன்றியோடு வணங்கி மகிழ்கின்றேன். இந்த விருதுக்கு முன்னாலே நூல்களுக்கெல்லாம் உரை எழுதுவதற்கு காரணமாக இருந்த ஒரு நிகழ்வையும் நான் இந்த இடத்திலே நன்றியோடு குறிப்பிட வேண்டும். பேரூர் கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருந்த பொழுது பெரியசாமிகள் ஒரு முறை அழைத்தார்கள். சென்ற பொழுது மருதாசல கடவுள் பிள்ளைத்தமிழ் என்று ஒரு நூல் வடவள்ளியிலே அப்பொழுது இருந்த ஒரு பெரும் புலவர் பாடியது, அருணாசல கவிராயர் என்று. அது ரொம்ப கடினமான நூல், ஒரு முறை மட்டும் மூலமாக பதிப்பிக்கப்பட்டது. அந்த நூலை கொடுத்து இதற்கு உரை எழுத வேண்டும் என்று சொன்னார்கள். சரி என்று சொல்லி நூலை வாங்கி கொண்டு சென்றேன். அதை படித்து பார்த்தேன். ரொம்ப கடினமாக இருந்தது. சரி, ஒருவாறு முக்கியமான சொற்களுக்கு மட்டும் ஒரு அறிஞர் பொருள் எழுதி கொண்டு போய் சாமிகிட்ட கொடுத்து சமாளித்து விடலாம் என்று சில காலம் கழித்து சில பாடல்களுக்கு அந்த குறிப்புரை எழுதி கொண்டு போனேன். இது என்னன்னு கேட்டார். சாமி, ரொம்ப கடினமாக இருக்குது நூல். இல்லை இல்லை, முயற்சி பண்ணி எழுத முடியும். சரி, வேறு யாராவது கிட்ட உதவி கேட்கலாம்னு ரெண்டு புலவர்கள் பேர், அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை, உன்னால் எழுத முடியும், நீ போய் எழுது என்று சொன்னார். சரி என்று அவர்களுடைய நம்பிக்கையை எனக்குரிய ஒரு பெரிய ஒரு செயலாற்றலாக எனக்குள்ளே நான் அதை அமைத்து கொண்டு எழுதத் தொடங்கினேன். சில மாதங்களிலே அது முடிந்து விஜயா பதிப்பகத்தில் அதை சாமிகளுடைய வாழ்த்துறையோடு போட்டார்கள். அப்போ ஒரு நூலுக்கு உரை எழுதுகின்ற பணியை தொடங்கி வைத்த பெருமை நம்முடைய பெரியசாமிகளுக்கு தான் உண்டு. அவர்களை எப்பொழுதுமே என்னால் மறக்க முடியாது. மிகுந்த அன்புடையவர்கள். எப்பொழுதும் சென்றாலும் எத்தனையோ செய்திகளை, கௌமார மடத்து வரலாறுகளையும் சரி, பேரூர் மடத்து வரலாறுகள் இதெல்லாம் அன்போடு சொல்வார்கள். நாம் எதை எழுதினாலும் அதிலே குறைகாண்பது என்பது அவருடைய அகராதியிலேயே இல்லை. யாருடைய எழுத்துப்பணியாக இருந்தாலும் அதில் என்ன குறை இருந்தாலும் சாமிகள் வந்து அதை சொல்ல மாட்டார்கள். ஏதோ எழுதுகின்றார்கள், போக போக சரியாகிவிடும். எடுத்ததுமே ஒருவருடைய பணியை குறை சொன்னால் அந்த வளர்ச்சி நின்றுவிடும், யாருமே புலவர்களாக உருவாக முடியாது என்று ஒரு அருமையான ஒரு செய்தியை சொன்னார்கள். அதே போல கந்தசாமி சாமிகள் அவர்கள் பாடிய சாந்தலிங்கர் பதிகத்திற்கு ஒரு உரை எழுதி அதை ஒரு சிறு நூலாக வெளியிட்ட போது நம்முடைய சன்னிதானம் அவர்கள் அந்த உரையை படித்துவிட்டு பலரிடத்திலே பாராட்டி இருக்கின்றார்கள். என்னிடத்தில் அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை, எல்லாருமே சொன்னார்கள், கௌமார் மடத்துசாமி உரை நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க, நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க என்று. அப்படி ரெண்டு மடத்து சுவாமிகளுமே யார் எப்படி எழுதினாலும் சரி, தொடக்கத்திலேயே அந்த முயற்சியை கெடுத்துவிடக்கூடாது என்று சிறப்பில்லாமல் இருந்தாலும் சரி, சிறப்பாக இருந்தாலும் சரி, எந்த சூழலிலுமே பாராட்டுகின்ற, விருதுகள் வழங்கி அவர்களை வளர்த்து விடுகின்ற பண்பு நலம் மிக்கவர்கள் என்பதையும் இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு பிறகு பல நூல்கள் உரை எழுதி வெளிவந்தன. பல பெரியவர்களும் அதை படித்து மகிழ்ந்தார்கள், பாராட்டினார்கள். நம்முடைய சொக்கலிங்கையா அவர்கள் ஏதாவது ஒரு நூலை அனுப்பினாலோ ஒரு கட்டுரை எழுதினாலோ படித்ததும் உடனே ஒரு அஞ்சல் அட்டையில் எனக்கு அதை பாராட்டி ஒரு கடிதம் போடுவார்கள். அது அவரிடத்துல நான் பார்த்த ஒரு பண்பு. அதே போல் முருகசாமி ஐயாவும் அது போல செய்வார்கள். அப்படி ஒரு சில பெரியவர்கள் பாராட்டுகின்ற பண்புடையவர்களாக இருப்பதை நினைத்து நான் பெருமை கொள்கின்றேன். இப்படிப்பட்ட அன்பினாலும் பாசத்தினாலும் தான் இந்த பணிகள் எல்லாம் நடைபெறுகின்றன என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, எளியனுக்கு இப்படி ஒரு விருதை அளித்த சன்னிதானங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல மிகச்சிறப்பான ஒரு அறிஞர் சொக்கலிங்க ஐயா அவர்களுக்கு இந்த விருது அளித்தது மிக மிக சிறப்பான ஒன்று. பாராட்டு பெற்றவர்கள் அனைவருமே கலைவாணி எல்லாம் அந்த காலத்தில் ஒரே முறையிலே அந்த JRF தேர்விலே வெற்றி பெற்று பேரூரில் தான் முனைவர் பட்டத்துக்கு சேர்ந்தார்கள். பிறகு உலகத்தமிழார் நிறுவனத்துக்கு சென்று மிக சிறப்பாக தண்டபாணி சாமிகளுடைய நூல் பதிப்பு பணிகளை எல்லாம் செய்து வருவதை நான் அறிகின்றேன்.
இப்படி நல்ல செயல் செய்கின்றவர்களுக்கெல்லாம் பாராட்டுகளும் விருதுகளும் வழங்கியிருக்கக்கூடிய தன்மையை நினைத்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.